Good morning friends. Muthukurumban மாயாவோட காலை வணக்கங்கள். காலையிலேருந்து ஒரே வேலையில் இருக்கானுங்க. இவனை ரொட்டி இப்போ இங்கே வச்சுருக்கேன் நான். செல்லம் செல்லம் கொஞ்சுது, சிலுக்கு கொஞ்சுது, செல்லம் சிலுக்குது, வாசப்படி வழுக்குது. அப்படி செல்லம் கொஞ்சிட்டு திர்றாரு என் ஐயாவு. மாய பொண்ணு வந்து கேட்லேயே நிற்கிறா பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிறேன், தெரியுறாளா? ஒரு கருவாச்சி அந்த நிற்கிறா பாருங்க, இந்த நிற்கிறா பாருங்க. கேட்டோட கேட்டாக கேட்டோட கம்பி மாதிரியே நிற்கிறா பாருங்க, கருப்பா. அவள் தான் எங்கள் மாயா. எதுக்கு அங்கே போய் வெயிட் பண்ணுறான்னா, அந்த குட்டி நாய் இருக்குது, அந்த நாயை விரட்டுறதுக்கோசரம் கேட்லேயே ரொட்டி கூட வேணான்னு போய் காவ கிடக்கா. முத்துக்குறும்பு இன்ன வரைக்கும் அங்கே தான் தெரிஞ்சு இப்போ தான் வந்து ரொட்டி வாங்குறான். நான் ரொட்டி கொண்டு வந்து அரை மணி நேரம் ஆச்சு வெளியில், கிட்ட வரவே இல்லை. அவங்க பூரா அந்த கேட்டில் தான் இருக்கானுங்க, ஒரே பிஸியில் இருக்கானுங்க முத்துக்குறும்பு மாய பொண்ணும். அவனுக்கு இப்படி போட்டு வச்சாதாங்க பிடிக்கும் முத்துக்குரும்பனுக்கு கரெக்டாக. அவன் மாயா வாயில் கரெக்டாக வாங்கிக்குவான். இவன் அப்படி அவன் சௌரியத்துக்கு எடுத்து சாப்பிடுன்னு அந்த பாருங்க. ஆ ஆ ஆ நான் பெத்த வருமா அவர், நான் பெத்த வருமா சேட்டைக்காரிம்மா, சேட்டையெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாத்திட்டும் அடி வாங்கும் வை வாங்கும். நாயை புடி நாயை புடி அம்மா தப்புது கடிக்குதுன்னுவாங்க. அவன் அது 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 விளாட்டு அவனுக்கு. அவன் பெரிய ஆளாக இருக்கேன், அதனால் அந்த பெரிய ஆளை சமாளிக்க முடியாமல் எல்லாம் கத்துறானுங்க. நீ மொக்காள், ஏன் மொக்காள் தங்காள், அம்மாவோட குழந்த மாதிரி அம்மாவோட பாப்பா பையன் மாமே. பண்ணி யோசனை பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு முத்துக்குறும்பு. அந்த பக்கம் உட்காருவேன், வெயில் அடிக்குது, ரொம்ப வெயில் வந்துடுச்சு. இவங்க தான் இன்ன வரைக்கும் செல்லம் கொஞ்சிட்டு வரமாட்டேன்ட்டாங்களே. மாயான்றவளே, நானே எந்திரிச்சு கொள்ள நேரம் ஆயிடுச்சு. ஆறரைக்கே அந்த மாதிரி போட்டாங்க. இன்றைக்கி இந்த பக்கம் வந்துட்டோம். கேட்டு பக்கத்தில் இருக்க பெஞ்சுக்கு வந்துட்டேன். வெயில் ஓவராக இருக்குது. துவைக்கிற கல் ரொம்ப அந்த இருக்கு பாருங்க, ரொம்ப ஹைட்டு, என்ன உட்கார முடியல. அதனால் இங்கே இந்த மாயா மாய் பொண்ணு வா வா, ரஸ்க் வாங்கிட்டு போ மாயா கம். நான் இந்த பப்புக்காகவே தான் இங்கிட்டு வரமாட்டேன் நான். அவள் பாவம் பார்த்துக்கிட்டே இருப்பாள். இவங்க சண்டை கட்டுவான். இந்தாடா இந்தா முத்து, இந்தா இந்தா.
முத்துக்குரும்பனுக்கு ஒரு ஒரு நேரம் கிறுக்கு பிடிச்ச மாதிரி பசி வரும். ஒரு தின்னு விடுவேன். இல்லாட்டி நான் கிராக்கி பண்ணிட்டுருப்பேன். வாங்க நைட்லாம் டப்பா விளாட்டு, குச்சி விளாட்டு, பூரா டப்பா, கோலப்பட்டி டப்பாவா அது என்னமோ பல்பட்டி டப்பா பூரா கொட்டி அங்கெல்லாம் கிடக்கு பூரா வீடே இறச்சி ஏதாச்சும் ஒரு சேட்டை சிம்பிள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கானுங்க ரெண்டு பேரும். மாய பொண்ணு, ஏ மாயா, நீ இருக்கிற ஏ ஓலை கொட்டாயா, ஏய் நீ இனிக்கிற ஏ ஓலை கொட்டாயாவா, நீ இனிக்கிற ஏ பஞ்சு மிட்டாயாவா, மஜாவா இருக்கு ஓலை நீ பஞ்சு மிட்டாய் போ. இந்தா இந்தையா இந்தா குறும்பாடு, இந்தா குறும்பு வா, ரொட்டி எடுத்துக்க வா. கொய்யாப்பழம் வாசனை அங்கே ஜம்முன்னு இங்கே கீழே விழுந்து கிடக்கு. அப்புறம் அணில் அணில் கடிச்சு கொய்யாப்பழமெல்லாம் கீழே விழுந்து கிடக்கு. பழம் ஒன்றுன்னா பழுக்குது. பின்னாடி ஒரு நல்ல பழம் இருக்குது, போய் அப்புறம் பிடுங்கிட்டு வரலாம். காய் இங்கே பாருங்க கொய்யாக்காய் ஒன்றுன்னா ரெண்டா ஒன்றா பழுக்குது. மேலே இருக்கிறதெல்லாம் எட்டாமல் நான் பிடுங்க விட்டுருவேன். பிடுங்க நான் குரண்டி போட்டு அந்த நான் அணில் குருவியெல்லாம் கிளியெல்லாம் சாப்பிடும். அதனால் நான் பிடுங்க மாட்டேன். அதெல்லாம் அது குடஞ்சதெல்லாம் விட்டுருவேன். அதுவாக கீழே விழுந்ததை விழுந்ததை எடுத்து இங்கே நம்மகிட்ட நம்மளோட புட்டன் அணிலுக்கு வச்சுருவேன். மாயம்மா ஏன் வேணாமா ரொட்டி? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. மாய பொண்ணு மந் அண்ணன்டா லூசுகளா வா இந்தா அண்ணே வா வா இந்தடா இந்தடா முத்துக்குறும்பு வா அண்ணே அண்ணே இந்தா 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 வா. ஆ எங்கே போயிட்டு வந்த கேட்குறா. எங்கே போயிட்டு வந்த நீதானா அப்படின்றா. நான் கூட வேறு யாரும் நினச்சிட்டேன், நீதானா? மைண்ட் வாய்ஸ் கேட்காம இருக்குது, சொல்ல தெ தெரியாமல் இருக்குது. நான் கூட வேறு யாரும் நினச்சிட்டேனே, நீங்கள் தானா அப்படின்னு கேட்குது.
கை கொடு.
ஐயோ அழகு. Good girl good girl good girl. இன்னொரு கை கேட்டுட்டு தான் போகணும் அவளுக்கு எப்பயுமே.
அப்படியா?
ஒரு கைனா இன்னொரு கை சொ கொடுக்கணும்.
அந்த கை கொடு.
ஓ சிடவுன் சிடவுன்.
நான் அக்கருக்கு போறேன்.
ரொட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாவ. அடியே சரியான ஆள் நீ மாயப்பொண்ணு, சரியான ஆள். டப்பா விளாட்டு அவங்களோட டப்பா ஒடியாரன் ஓரியாரன் ஓரியாரன் டப்பா. நீ ரொட்டி தின்னுட்டா சாமி, நீ எதுக்கு டப்பா விளாட்டுக்கு போகிற? ரொட்டி எடுத்துட்டு வா, ரொட்டி எடுத்துட்டு வா. வாயா முத்தாலு.
வா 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 வா. விளாட்றது பாருங்க, அது நல்லா விளாடுவான் முத்துக்குறும்பன். தனியாலாம் இருந்தான். மாயா கூட சேர்ந்து அப்போ அந்த விளாட்டெல்லாம் விட்டுட்டான். விட்டுட்டான்னு இல்லை, தெரியும் அவனுக்கு விளாட நல்லா. அட்டுப்புட்டோ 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 அண்ணனோட பால் விளாட்றான்டா, டப்பா விளாட்டு விளாட்றான்டா. டப்பா எங்கடி ஓடியான்ட்டான் ஓடியான்ட்டான். நீ ரொட்டி சாப்பிடு சாமி. நல்லா பால் விளாடும், பொம்மை டாமி விளையாட்டு விளாடும். டாமின்னா போதும் உசுறு. பேப்பரை சுருட்டி கூண்டுக்குள்ளே போட்டாலும் டாமின்னு நினச்சி போயிடும். ஓ ரொட்டி எங்கடி சாப்பிட்டியா? இந்தா. ஆ வாயா முத்துக்குறும்பு வா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நம்ம காலையில தண்ணி தாகமாக இருக்குது. ரொம்ப நேரம் ஆச்சு எழுந்திரிச்சு டீ குடிக்கலை, பால் இல்லாமல் போச்சு. கெஸ்ட்டு காலங்காத்தால வந்துட்டாங்க. இருக்க பால் அவங்களும் டீ போட்டு கொடுத்துட்டேன். டீ குடிக்கலை. சரி இன்றைக்கி ஒரு நாளைக்கு குடிக்கட்டேன்னா ஈவினிங் குடிச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தா தாகமாக இருக்குது தண்ணி. டீ குடித்தா அது ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை. பால் பாக்கெட் பால் தான் வாங்கணும்னு பால்காரவங்க வந்துட்டு போயிட்டாங்க. ஆ ஈவினிங் எப்படியும் ஒன்றரை ரெண்டரை லிட்ரு வாங்குவேன். இப்போ ஆள் கம்மியாக மூணு பேர் தானே இருக்குன்னு ஒரு லிட்ரு வாங்குறது கரெக்டாக. எக்ஸ்ட்ரா ஆளுங்க வந்து பத்த மாட்டேது. இந்த அந்த ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களெல்லாம் அடைக்கலாம். Bye, see you.